அனைவருக்கும் வணக்கம். சாந்திமா சேனலிருந்து இன்று சிறு சோளம் பற்றி பார்க்க போகிறோம். சிறு சோளம்னா நாட்டுச்சோளம். நாட்டு சோளம் வெள்ளையாகவும் இருக்கும், சிவப்பு கலர்லேயும் இருக்கும். இது இந்தியாவில் பயிரிடப்படும் தானியங்களில் முக்கியத்துவம் பெற்றது. அனைத்து தரப்பு மக்களாலும் பெருவாரியாக பயிரிடப்பட்டு உட்கொள்ளப்படுகிறது. இந்த சிறு சோளம் உமியே இல்லாத இந்த இளவரசி இரண்டு நிறங்களில் இருக்குது. வெள்ளையாக உள்ளதை முத்துச்சோளம் அல்லது வெண் சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பாக உள்ளதை சிகப்பு சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து மண் வகைகளுக்கும் ஏற்ற மாதிரி விளையக்கூடியது இந்த நாட்டுச்சோளம். இதுக்கு ரசாயன உரம் தேவையில்லை, களை எடுக்க தேவையில்லை, பூச்சிக்கொல்லி மருந்து தேவையில்லை. இது எதுவுமே இல்லாமல் சாதாரண மண்ணில் விளையக்கூடியது தான் இந்த நாட்டுச்சோளம். நாட்டுச்சோளம் எளிமையான மற்றும் சத்தான உணவு தான். இதில் புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், தயாமின், நயாசின், தாது உப்புக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. சிறு சோளத்தை வாரத்துக்கு 2 அல்லது 3 நாட்கள் நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா உடலில் உள்ள சிறுநீரை பெருக்குது, உடலில் உள்ள நச்சுக்களை போக்கக்கூடியது, சிறுநீரில் உள்ள கற்களையும் கரைக்கக்கூடியது. கற்களினால் ஏற்படும் வலியும் சில நாட்களிலேயே அது குறைய ஆரம்பிச்சிடும். 40 வயதை தாண்டிட்டாலே அலையாக விருந்தாளியாக வந்து இந்த கற்கள் உட்காந்துக்கிறோம், தொந்தரவுகள் இருக்கும். இந்த தொந்தரவுலாம் எளிதில் மறையக்கூடியது சிறு சோளத்தை சாப்பிட்றதுனால. ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், வயிற்றுப்புண், வாய் நாற்றம் இது அத்தனையும் போக்கக்கூடியது இந்த சிறு சோளம். சிவப்பு சோளத்தில் vitamin 'A சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ரத்த சோகை உள்ளவர்களுக்கு ரொம்ப சிறந்த உணவு இந்த சிறு சோளம். மூல நோய் உள்ளவங்க இந்த சிறு சோளத்தை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. அப்படியே சாப்பிட்டாலும் பசு மோருடன் சாப்பிட்றது நல்லது. கோதுமையை விட அதிக புரதச்சத்துக்கள், நார்ச்சத்துக்கள் இந்த சோளத்தில் உள்ளதால் மலச்சிக்கல் உள்ளவங்க இதனை உணவில் அதிகமாக எடுத்துக்கலாம். சோளம் ஒரு தேசிய உணவாக கருதப்படுகிறது.
குழந்தைகள் உணவில் அதிகமாக சேர்க்கப்படும் தானியம் இந்த சிறுசோளம். சிறுசோளத்தை சிறிதாக உடைச்சி அரிசியாக பயன்படுத்தலாம். இந்த சிறுசோளத்தில் சோறு பண்ணலாம், களி பண்ணலாம், அடை பண்ணலாம், வடை பண்ணலாம், பாயாசம் பண்ணலாம், சோள மால்ட்டு பண்ணலாம், உப்புமா பண்ணலாம், இடியாப்பம், பிஸ்கட் என பல உணவுப் பொருட்களை வந்து இதில் தயாரிக்கலாம். சோளத்தில் அவல் வந்து பண்ணலாம். அந்த அவல் வந்து ரொம்ப பிரபலம். அதாவது கார்ன்ஃப்ளேக்ஸ்னு வாங்கி நம்ம எல்லாம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லோரும் சாப்பிட்றாங்க. அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து இந்த சோள அவலில் செய்கிறது தான். இந்த சோள அவல் வந்து உலகெங்கும் வந்து புகழ்பெற்றது. காலை உணவில் வந்து இந்த சோள அவலில் வந்து சிறிது சூடான பசும்பாலை ஊற்றி சிறிது நாட்டு சர்க்கரையை சேர்த்து அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து உண்ண நல்ல சத்தான காலை உணவு வந்து நமக்கு கிடைக்கிது. உடலை குறைக்க நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வந்தது தான் இந்த சோளம். சோளத்தில் சோளப்பால், சோளப்புட்டு, சோள தோசை போன்ற உணவுகளுக்கு ஈடு இணையே இல்லை. சிறு சோளத்தை வெறும் வாணலியில் பொரித்து மக்காச்சோளத்தில் பாப்கார்ன் செய்கிறது மாதிரி இதை வந்து வெறும் வாணலியில் பொரித்து அதில் உப்பு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து கொடுத்தோம்னா குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இரவு 2 பங்கு சிறு சோளத்துடன் 1 பங்கு கோதுமை மாவு சேர்த்து ரொட்டி செஞ்சு சாப்பிடலாம். மாலை வேளையில் குழந்தைங்களுக்கு வந்து சோளத்தில் புட்டு செஞ்சு கொடுக்கலாம். என்னதான் மருந்துகளும் மருத்துவமும் இருந்தாலும் நிரந்தர தீர்வு என்பது நம்ம உணவும் வாழ்வியல் பழக்க வழக்க மாற்றங்களால் மட்டுமே சாத்தியமாகுது. நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.